மடியோ உனக்கு பொல்லாத நோய் வரும், உங்க காலில் கட்ட முடியாரோ, இப்படி அநேகமா என் கருப்புக்கு எடுத்துட்டானேடா.
ஏய் சகிலா, ஏய் யாரு அவன்? இரு. திருமணம் மட்டும்தான் நடந்தது. ஆனால் ஒரு கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து நடக்கக்கூடிய வாழக்கூடிய முதற்படி முதல் இரவு. அந்த முதல் இரவு நடக்கல.
அதுக்கு தானே என் கல்யாணமே பண்றாங்க, முக்கியமான வேலையா தானே.
சும்மா ஒரு நாய் வளர்த்தது மாதிரி அந்நேரத்துக்கு வந்து என் தொடை நக்குமா கழுத்து பிடிச்சி அறுத்து தீச்சு பெட்டியா தந்துனா என்ன எலும்பு நல்லா இருக்குது சப்பி சப்பி சாப்பிட்டியா?
பிறகு என்ன?
அதை பாத்தீங்கன்னா ஒரு குடிசை இருக்குங்க, அங்க போய் தண்ணி வாங்கிட்டு வரேன். இங்கே ஏற்ற வந்துருக்கையா போவட்டே. அம்மா யார் மாதிரி உள்ள?
யாரு?
வெளியே வாமா.
ஐயோ, தூங்குறதா இல்லையா?
டேய் தூங்காதீங்க, ஏந்திரு. தண்ணி ஊத்திடுவான்.
தண்ணி வேணுமா?
ஆமா ஆமா,
ஐயோ, எங்களுக்கு ஒரு ஆள் தண்ணி வரல.
மழையால வரலாம், பக்கத்து கோயால குடிச்சிட்டு வா.
ஐயோ, அங்க காயில் போட்டுதான்.
அட காயில் போடுறது மட்டும்தான் ஏமா வச்சுக்கிறீங்க?
சரி, 4 நாள் தண்ணி கிட்ட எடுத்துட்டு வரேன்.
அருமையா இருக்கு அந்த தண்ணி எடுத்தா. தண்ணி கேக்குறாங்கன்னா தவிச்சு வாங்கி தண்ணி கொடுங்குவாங்க. பொம்பளை உள்ள இருந்துனே பேசி கிடக்கு அது பாட்டு மானாரியா. ஐயா சாவு போடுறேன்னா கா ஐயோப்பா இப்போ கண்ணை கடிக்கிறாயப்பா.
தண்ணி உங்களுக்கா?
எனக்கு இல்ல மாங்கி நாட்டு இளவரசர் வந்திருக்காரு.
எங்க இருக்கிறாரு?
இருக்காரு பாருங்க.
ஐயோ இளவரசி, வராத வந்திருக்கிறீங்க. பால் சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க, அழைத்து ஃபர்ஸ்ட் போன் என்ன வேணும் உங்களுக்கு?
நீஸ் தண்ணி உப்பு போட்டு கொடுமா.
டேய் மா, அதெல்லாம் வேண்டாமா.
ஐயா,
தாகம் தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்தால் போதும்.
Please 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 ஆ ப்ளீஸ்.
அப்படியா? ரொம்ப பசியா இருக்குதா? ஆடு சாக்கு வீட்டுமா, கோழி எடுத்துக்கணும், பண்ணுவேன், 2 வரலும் முட்டை வரலும் மீன் வருவேன். என்ன சாப்பிட்றீங்க?
நாய் தலை இந்த பற்றி வை.
டேய் அப்படியே கொடுத்தன நாய் தலை சாப்பிடணும் நானே.
என்ன போன ஞாயிற்றுக்கிழமை கம்பெனி எடுத்தாந்து கொடுத்துறேன் என்ன?
அம்மா 500 ரூபாய் கொடுத்தாமிச்சேன், மார்க்கெட்டு போய் வாங்கிட்டு வரானே.
ஆமா, மார்க்கெட் போய் வாங்கிடாண்ணே.
அருமையா செஞ்சுட்டு வந்து
நான் போறதுக்குள்ள மார்க்கெட்ல தலை மொத்தம் காலியாகி போச்சு.
பிறகு
என்னடா பண்றது தெரியாது வந்து திருமலை உட்காந்தேன். பாசமா ஒரு நாய் வளர்த்தது மாதிரி அந்நேரத்துக்கு வந்து என் தொடை நக்குமா கழுத்து பிடிச்சி அறுத்து தீச்சு பெட்டியா தந்துனா என்ன எலும்பு நல்லா இருக்குது சப்பி சப்பி சாப்பிட்டியா?
பிறகு என்ன? யாரா அதெல்லாம் வேண்டாமா, தண்ணீர் கொடுத்தால் போதும்.
அப்படியா?
ஆமா
ஆமா.
சரி இருங்க வரேன்.
சீக்கிரம் மாமா, உயிர் போயிடு பழுக்குது.
இளவரசர் தாகத்தோடு வந்திருக்கிறார். தண்ணீர் கொடுக்க போவதில்லை, மதம் எடுத்து கொடுத்து அவரை என்வசப்படுத்துறேன்.
யார் பார்த்த குழந்தையோ மானாரியா பேசிக்கிறாங்க.
இளவரசி, என்னங்க தண்ணீர் இருந்துங்க. என்னங்க?
சாப்பிடு சாப்பிடு. செத்தாண்டா சேகரு. தீ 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 ஜாதி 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 கண்ணோ என்ன
ஒண்ணு டே அன்பி, இருந்தாலும் என் உடல் வந்தவனி எனக்கு எந்த அளவுக்கு அயற்சியாக இருக்கிறோ அதை அயற்சி உனக்கு உண்டு, எனக்கு இருக்கிற தாகம் உனக்கு இருக்கும்.
என்ன ஒண்ணு இல்ல. ஆமா இருக்கத்தானே செய்யும்.
ஆகினால்தான் நீ கொஞ்சம் குடிச்சிட்டு கொடு.
இன்னைக்கு இருக்குதானே வாங்கி கொடுத்துருவேன். 2 நாளைக்கு கடை லீவ் விட்டாங்க. நான் போய் எங்க உட்காந்து யாரை முறைச்சு பார்த்து கிடக்குது? எனக்கு வேணாம் வேணாங்க.
டேய் குடிடா, டேய் குடிடா, டேய் குடிடா.
ஏங்க நான் சாப்பிட மாட்டேங்க. வேணான்ற வா குடி.
வேணா போடா, நானே குடிச்சிடறேன்.
டேய், என்னடா வாடை வீசுது?
என்ன கருவாத மோர் சொம்புன்னு நினைக்கிறேன். சொம்பு ரொம்ப அடி வாங்கி இருக்குது, அதான் ரொம்ப அடி வாங்கி போய்க்குது.
அது எங்க ஆயாவது எந்த நல்லா இருக்கும் வெங்கலம்.
டேய் சரி, நான் எப்படிலாம் கண்ண மூடின்னு குடிச்சிடுறேன் இரு.
கண்ண மூடி தான் சாப்பிடணும் ஐயா. எந்த ஒரு பொருள் சாப்பிட்டாலும் அதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குதுங்க.
விதிமுறை இருக்கா?
இப்ப தண்ணி அண்ணாந்து சாப்பிட தெரியுமா?
ஏண்டா மேகக்கூட்டங்கள் ஒன்று சேர்ந்து மழையா பூமியில பொழிஞ்சு நம்மளுக்கு தண்ணி கிடைக்குது.
இந்த தண்ணீர் ஆனது எங்கிருந்து கிடைக்குது?
சரி, தண்ணி கிடைக்குது.
இந்த ஆகாயவாணி அந்த தண்ணி நமக்கு தரா ஐயா.
ஆமா,
அதனால ஆகாயவாணிக்கு நன்றி சொல்ற மாதிரி தண்ணி வந்து அண்ணாந்து சாப்பிடணும்.
அண்ணாந்து குடிக்கணும்.
சாப்பாடு ஏன் குஞ்சு சாப்பிட தெரியுமா?
ஏண்டா இந்த பூமாதேவி நெல்லா வளர்ச்சி நமக்கு கொடுக்குற, நம்ம அதை அரிசியாக்கி சாதமா சமைச்சு சாப்பிடுறோம்.
இந்த அரிசியானது எங்க விளையுது? இந்த பூமாதேவி அந்த அரிசியை நமக்கு தரா ஐயா.
ஆமா.
அதனால பூமாதேவிக்கு நன்றி சொல்ற மாதிரி சாப்பாடு வந்து தலை குனிஞ்சு சாப்பிடணும். சரக்கு ஏன் கண்ணு மூடிக்கிட்டு சாப்பிட தெரியுமா?
ஏண்டா
நீ கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிட சாப்பிட கண்ணை மூடிக்கிட்டு சீக்கிரம் கூடுடா அப்படின்னு சரக்கு நம்மளை பார்த்து சொல்லுது. அதனால தான் கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிடுறோம்.
டேய், நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா.
இறந்து விட்டாரு டாக்டர் அப்துல் கலாம், அவருக்கு செக்ரட்டரியா இருக்க வேண்டிய ஆள் நான்.
அங்க இருக்க வேண்டிய ஆளே அங்க வந்த.
கூட்டு ரோட்டுக்கு வேணும் வந்து பையன் நேற்று சாப்பிடு சாப்பிடு.
சரி, நான் குடிச்சிடா கண்ண முடியும்.
ஐயோ
தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா.
என்னடா வாங்கிட்டியா? ஏய் ஏய் என்ன காட்டியா? நல்லா இந்த மச்ச சூனி வச்ச மாதிரி ஆடி கிடக்குறானப்போ.
டேய் அன்பே, என்னடா பூமி சுத்துத?
ஓ கடகால் போட்டு சரியில்லையா
யாரா போட்டா கடைக்காரன கொண்டு வர ஷேர் பார்த்து மூணு மூணு தள்ளி விடுறான்.
ஐயா? செருப்பு எடுத்து அடிப்பாங்க, மொல்ல மாட்டாங்க. ஏன் இப்படிலாம் கேட்கற?
டேய், என்னடா லைட்லாம் புழுகு புழுகுன்னு இருக்குது?
ஆபரேட்டர் தூங்கி கிடக்குறான்.
ஏய், அவனை கொண்டு வர அடையாளத்தை கழுத்து மேல காலை வச்சு ஒரே மாரி மேய்ச்சி விடுறான்.
கழுத்து மேல கால் வச்சா கூட அப்படியே தூங்குவான கண்டி எழுந்து கொண்டு என்னன்னு கேட்க மாட்டான்.
அப்படியா?
சொல்றிய நிமிந்து பார்த்தானே பாரு.
டேய் வாடா, நீ வாடா.
ஆ யாரு நான் போவா ஐயா?
ஆமா.
தாலி கட்டிய மனைவி இருக்கும்போது இதெல்லாம் தகாத வேலை ஐயா. சொல்றது கேளுங்க. அம்மாவுக்கு தெரிஞ்சா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தெரியுமா? வந்துருங்க ஐயா, போயிடலாம்.
டேய் நீ வாடா.
போவா உந்தாலே போ.
ஆமா. Hello, excuse me, excuse me, what your name please?
என்னது அப்படின்னா
உன் பயிர் என்ன?
சம்பா.
What is your name please?
ஓ, என் பேரை கேட்குறீங்களா? பயிர் என்னன்னு கேட்டால் நான் சம்பா தான் பயிர் வச்சுக்கிறோம், அதுதான் சொல்கிறேன் நான். என் பேரு சகிலாங்க.
Ah, Sakila, very sweet name, sweet name, sweet name.
ஆமாம். ஐயா ஐயா. சரி, உங்க பேர் என்ன?
My name is Sundal.
என்ன சுண்டல்?
ஆ, மூக்கல்ல சுண்டல். சுந்தர், சுந்தர்.
சுந்தர், இந்நாட்டு இளவரசர்.
ம், ஆமா.
பேரு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நேரில் பார்த்தது கிடையாது.
ம், அப்படியா?
முதல்ல இப்பதான் பாக்குறேங்க.
ம்
பேருக்கேத்த உருவம், உருவத்துக்கு ஏத்த பெயர், அரும்பு மீசை, குறும்பு பார்வை, ரொம்ப அழகா தான் இருக்கீங்க.
ம்.
உங்க தாய் தந்த பொருத்தமா தான் பேர் வச்சிருக்காங்க.
சகிலா.
சரி, நேரம் ஆகுது, தாகம் தீர்ந்துதான் நான் வரேங்க.
சகிலா நில். நீ உடைத்த தண்ணீரால் தாகம் தீர்ந்து விட்டது. உன் அழகை கண்ணோடு எனக்கு மோகம் அதிகரித்து விட்டது. ஆகினால கட்டுப்பிடிச்சு நம்ம இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஐயோ, அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது.
நான் சொல்லி தரேன். ஆமா ஆமா, நான் சந்தோஷமா இருக்கணும்.
சொல்லி தரீங்களா? ஐயோ, அந்த மாதிரி பொண்ணு நான் கிடையாது. 5 வயசு ஆம்பளை பிள்ளைங்க வந்தானுங்கன்னா கூட நான் திரும்பி பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி.
நான் நீ இல்லைன்னா செத்துருவேன் சத்தியமா.
நிஜமாவா?
ஆமா,
இளவரசே, கண்ட உடனே காதலா?
உன் அழகு என்னை வர்ணிக்க செய்து விட்டது.
அப்படியா?
ஆமா
சரி, அதெல்லாம் போகட்டும். உங்களோட சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதானே.
ஆமா.
என் மனசுல ஒரு சந்தேகம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன சந்தேகம்? கல்யாணம் இல்ல, ஆகல. கல்யாணமா ஆகல, சத்தியமா கல்யாணம் ஆகல.
சத்தியமா? அப்ப நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கீங்க?
ஐயோ, இந்த ஒரு வார்த்தை போதுமே வாழ்நாளில் நான் வாழ்வதற்கு.
அப்படியா?
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆகட்டுங்க.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்க,
பாடலூரே பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போடி ஆடலாம் பாடலாம்.
தொட்டு தேனை போல்
சொல்லும் வார்த்தைகள்
பட்டி பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
தொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டி பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல்கள் வண்ணங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள்
பள்ளி பாருங்கள் இன்னும் என்னென்ன மன்னர்
லீலைகள்,
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன வண்ணல் லீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாருங்கள் இன்னும் என்னென்ன லீலைகள்.
ஓஹோ
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்.
சொந்தங்கள்
நத்தை போல் ஏந்தி கொள்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டி காவல்கள் விட்டு செல்ல கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும்.
கட்டிக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை தொட்டிக் கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்ல கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும். மயில் பாவை என்னோடு நீளம் உன்னோடு, மயில் பாவை
உன்னோடு, மயில் பாவை என்னோடு நீதான் உன்னோடு மன்றத்தில் போதை கொண்டாடி.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சகிலா, நாம் இருவரும் எப்போதுமே இப்படியா இருக்கணும்.
என்னங்க? ஆமாங்க.
ஆமாம், உன்னிடத்தில் புன்னகை இருக்கிறது, ஆனால் புன்னகை ஒன்றும் காணவில்லையே.
ஏங்க நான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன், எனக்குன்னு சொந்த பந்தம் யாரும் கிடையாது.
அப்படியா?
ஆமாங்க.
அந்த வருத்தமே தேவை கிடையாது.
என்கிட்ட எதுங்க பொண்ணும் பொருளும்?
ஏனென்றால் என் மனைவி இருக்கின்றார் ஸ்ரீதேவி. ஐயோ
நீ போய் மறியோ, உனக்கு பொல்லாத நோவு வரும், உங்க காலில் கட்ட முடியாரோ, இப்படி அநேகமா என் கருப்புக்கு எடுத்துட்டானேடா.
ஏய் சகிலா, ஏய் யாரு அவன்? இரு. திருமணம் மட்டும்தான் நடந்தது. ஆனால் ஒரு கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து நடக்கக்கூடிய வாழ்க்கையுடைய முதற்படி முதல் இரவு. அந்த முதல் இரவு நடக்கல,
அதுக்கு தானே என் கல்யாணமே பண்றாங்க, முக்கியமான வேலையா தானே.
அதான் நடக்கலையா?
நிஜமாவா?
சத்தியமா?
மாமா மாமா ஏங்க
ஐயோ எனக்கு ஜில்லுன்னு எனக்கு இப்பதான்.
நான் சூடு ஏத்துறேங்க, பயப்படாதீங்க.
என்னடி
இத பாருங்க, நான் கோவமா பேசிட்டேன்னு என் மேல கோவம் வச்சுக்காதீங்க.
உன் மீது எனக்கு கோபம் என்பதே கிடையாது.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு என்கிட்ட உண்மையை சொல்லிருக்கலாம்ல, ஏங்க போய் சொன்னீங்க?
இருந்தாலும் நீ என் கூட பழகியோ பழக மாட்டேன்னு தான் சொல்லிட்டேன்.
அப்படியா?
ஆமா,
சரி, திருமணம் நடந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் நீங்க என்னை விட்டுட்டு எங்கும் போகக்கூடாது, என் கூட தான் இருக்கணும்.
எங்கேயும் போக மாட்டேன், உன் கூடவே தான் இருப்பேன்.
என்னை விட்டு ஒரு நொடி பிரிந்தால் கூட மறு நொடி நான் தூக்கில தொங்கிடுவேன்.
என் மீது எவ்வளவு பாசம் பார்த்தீங்களா?
ஆமாங்க.
நான் போன பிரிவு என்ன புண்ணியம் செய்தேனோ நீ எனக்கு மனைவியாக அமைவதற்கு.
ம், இத பாருங்க, நகையெல்லாம் நீங்க போய் வாங்கிட்டு வர வேணாம். காவல் இருக்கான்ல, அவங்ககிட்ட சொல்லி அனுப்புங்க.
ஆமா, அப்படியா?
நீங்க என் கூடவே இருங்க.
காவல் அனுப்பி அனைத்து பொன் பொருள் அனைத்து வாங்கிட்டு வர.
ஆ, என்னங்க, முதல்ல இரவு நடக்கலன்னு வருத்தம் வேணாம், அதான் நான் இருக்கிறேன் இல்லை. நினைக்கும் போதெல்லாம் நமக்கு முதல் இரவு தான். வாங்க.
அப்படியா? புறப்படி.